Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் சுடிதார் பேண்ட் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மே தின வாழ்த்துக்கள். எல்லா அனைத்து உழைப்பாளர்கள், எந்த வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து உழைப்பாளர்களுக்கும் இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேண்ட்டு எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு வந்து சுடிதார் நீங்கள் மெட்டீரியல் எடுக்கிறீங்க அப்படின்னாவே நமக்கு வந்து அதுலேயே நம்ம வந்து இந்த ஃபேண்ட் மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டரை மீட்டர் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த லென்த் வைஸில் ஒரு ஃபோல்டு லாங்காக கொடுத்துருப்பாங்க, ரெண்டரை மீட்ரு. அதை குறுக்கு வாக்கில் ஒரு ஃபோல்டு வந்து பண்ணிக்கணும். அதாவது நாலு கிளாத் இருக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கணும். ஃபோல்டிங் பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஃபேண்ட் கிளாத்து ஃபோல்டிங் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதை அப்படியே நம்ம வந்து கரெக்டாக மடித்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஃபேண்ட்டோட டோட்டல் ஹைட்டு, அதாவது அவங்களோட ஹிப்பிலிருந்து பாட்டம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட டோட்டல் ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஜஸ்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே பாட்டம்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது எதுக்காகன்னு கேட்டால் அந்த கீழே பாட்டம் வந்து நம்ம மடித்து அடிப்போம் இல்லையா, கேன்வாஸ் வச்சு தான் வந்து மடித்து அடிப்போம். ஸோ அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ அதுக்காக அதுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸோ இவங்களோட ஃபுல் ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவு. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேண்ட்டு அப்படின்னாவே பட்டி பீஸ் ஒன்று வரும். அதுக்கு கீழே தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேண்ட் பீஸ் பாட்டம் பீஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். இப்போ நம்ம வந்து இந்த ஃபுல் ஹைட்டு நமக்கு வந்து இந்த ஃபேண்ட் கிளாத் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த பட்டி பீஸ், அதாவது ஹிப்புலேருந்து ஒரு டென் இன்ச்சில் வந்து பார்த்தோன்னா ஒரு பட்டி பீஸ், அதாவது அவங்களோட ஹைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எடுப்போம். எயிட் டு டென் இன்ச் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த பட்டி பீஸ் அப்படிங்கிறத எடுப்போம். அது போக கீழே வந்து பார்த்தோன்னா பாட்டம் பீஸுன்னு சொல்லி இந்த ரெண்டு பீஸ் வந்து நம்ம ஃபேண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு வந்து கிளாத் வந்து கரெக்டாக இருக்குது நமக்கு ஹைட்டு. ஸோ அளவும் அகலமும் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்களோட ஹிப்பு ரவுண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி நைன் இன்ச்சஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேண்ட்டோட அகலம் நமக்கு வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து எவ்வளோ கொடுப்பாங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் அகலம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஃபோல்டிங் பண்ணி நான் வச்சு அளக்கும் போது நான் சொல்கிறேன், அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் வரும் உங்களுக்கு ரெடிமேடு அந்த மெட்டீரியல் அப்படின்னாவே. ஸோ ஓகே, அது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பார்த்து இப்போ நமக்கு இவங்களோட ரெடி அளவு வந்து பார்த்தோன்னா முப்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் பட்டி பீஸ் நான் வந்து அவங்களுக்கு ஹைட் வந்து எவ்வளோ கொடுக்க போகிறேன் அப்படின்னா டென் இன்ச்சஸ் வந்து நான் கொடுக்க போகிறேன். அப்போ மீதி ரிமைனிங் எவ்வளோ இருக்கும், நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் இருக்கும். கீழே நம்ம பாட்டமில் ரெண்டு இன்ச் மடித்து அடிக்கிறதுக்காக மார்க் பண்ணியிருந்தோம். அதுக்கு மேலே இருந்து நீங்கள் லைன் கனெக்ட் பண்ணினீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி வந்து ஒரு கோடு வந்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி மேலே தையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச் அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இந்த எல்லோ கலர் நான் சாக் பீஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறத ஸ்கெட்ச் பென்சிலில் வந்து யூஸ் பண்ணுறேன். மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த பட்டி பீஸுக்கு டென் இன்ச்சஸ் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது. ஸோ எந்த ஜாயிண்ட்டும் போட தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம் எப்படிங்கிறத. ஸோ இதை நம்ம வந்து நமக்கு பாட்டம் பீஸை இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் இந்த பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு மற்ற அளவுகளில் வந்து நம்ம மார்க் பண்ணலாம். இனி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் க்ரச்சோட லென்த் வந்து மார்க் பண்ணணும். இந்த க்ரச்சோட லென்த் அப்படிங்கிறது நமக்கு அந்த ப்ரைவேட் பார்ட்டில் நம்ம அந்த கர்வ் மாதிரி கொடுத்து ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ ரெண்டு லெக்கு வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். ஸோ அந்த க்ரச்சோட லென்த் அப்படிங்கிறது நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் நமக்கு வந்து வியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க் பண்ண அளவுலேருந்து கீழே இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது இன்ச் வந்து அந்த க்ரச்சோட லென்த் நான் கொடுக்குறேன். ஸோ இதுக்கும் வந்து ஃபார்முலாஸ் இருக்குது. பட் காமனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேரிட் உமன் அப்படின்னாவே நைனுக்கு மேலே தான் நமக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாங்க அப்படின்னாவே. அப்படி இல்லை கொஞ்சம் நல்லா டீனேஜ் பொண்ணுங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு எயிட் இன்ச் கொடுத்தாவே போதுமானது தான். ஸோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த க்ரச்சோட இறக்கம் வந்து மார்க் பண்ணிவிட்டு இனி நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த லெக்கு ரவுண்டு வந்து இவங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா பதினோரு இன்ச் வந்து லெக்கோட ரவுண்டு வந்து வந்திருக்கு. ஸோ அதில் பாதி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த க்ரச்சோட அளவு நம்ம வந்து மார்க் பண்ணோம் இல்லைங்களா. ஸோ அந்த பாயிண்ட்டுக்கும் இந்த லெக்கு மார்க் பண்ண பாருங்கள், அந்த பாயிண்ட்டுக்கும் நம்ம வந்து இப்போ ஒரு கர்வ் மாதிரி கொடுக்க போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கீழே இருந்தே ஸ்டார்டிங்லேருந்து கர்வ் மாதிரி கொடுக்காம ஒரு ஒரு டென் இன்ச்சஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் டேப் வைக்கிறேன் பாருங்கள். அதாவது கீழே பாட்டம்லேருந்து ஒரு டென் இன்ச்சஸுக்கு ஹைட்டு நான் சொல்கிறேன். அதுலேருந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் வர மாதிரி வந்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு கர்வ் மாதிரி ட்ரா பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் கீழேருந்தே கர்வ் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிளாத்துமே வந்து பார்த்தோன்னா அதிகமாக நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு ஃபேண்ட்டு வியர் பண்ணும்போது அந்த ஸ்ட்ரக்சருமே ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தையலுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு நான் விட்டுட்டு அதையும் நான் மார்க் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஸோ அந்த கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த க்ரட்சு லைன் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் பீஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டி பீஸ் வந்து ரெடி பண்ணலாம். நம்ம வந்து ஹைட்டு வந்து எவ்வளோ கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணும்போதே நம்ம வந்து இந்த அளவு வந்து மார்க் ஹைட் வந்து பார்த்தோம் கரெக்டாக முப்பத்தஞ்சுக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா. ஸோ அதை நம்ம பாட்டம் பீஸ் கட் பண்ண போக அந்த மீதி கிளாத் வந்து இவ்வளோ இருக்குது. இவங்களுக்கு நான் எவ்வளோ மார்க் பண்ணேன்னா இவங்க ஹிப்பு ரவுண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி நைன் டு ஃபார்ட்டி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ நம்ம ஃபார்ட்டி அப்படின்னு வச்சுட்டா கூட இது கூட நீங்கள் வந்து ஒரு டென் இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அந்த டென் இன்ச்சஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு நம்ம வந்து அந்த பட்டி பீஸ் அடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் வந்து அந்த நாடா கோக்குற இடம் அந்த ஃப்ரண்ட்டில் ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஒரு இன்ச்சஸ் வந்து நம்ம தையலுக்கு வந்து உள்ளே கொடுத்து நம்ம மடித்து அடிப்போம். அது வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இது லெகின் மாதிரி கொஞ்சம் ஃபிட்டாகவே வந்து இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு வந்து ஃப்ரீயாக வந்து நான் சுருக்க கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்து நாட் போடுற மாதிரி இருக்கணும், லூஸ் அப்படிங்கிற லூஸாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் இவங்களோட ஹிப் ரவுண்ட் அப்படின்னா நான் வந்து டென் இன்ச்சஸ் கூட ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஃபிஃப்டி அப்போ ஃபிஃப்டி அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நாலால் டிவைட் பண்ணும்போது எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டரை இன்ச்சு அப்படிங்கிறது வரும். நம்மக்கிட்ட மீதி இருந்த துணி வந்து பார்த்திங்கன்னா நாலு துணி இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஃபோல்டிங் பண்ணி வச்சுருந்தோம். அப்போ அந்த மாதிரி துணியை நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை இன்ச் வந்து அகலம் எடுத்துக்கோங்க. இதில் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா பட்டி பீஸுக்கு நம்ம எவ்வளோ ஹைட் கொடுத்துருந்தோம்னா பத்து இன்ச் வந்து ஹைட் கொடுத்துருந்தோம். அது மாதிரி மேலே வந்து அந்த நாடாக்காக மடிச்சு அடிக்கணும் இல்லைங்களா, ஸோ அதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சும் கீழே வந்து தையலுக்கு நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச்சும் நான் வந்து கொடுக்கணும். ஸோ அப்போ வந்து பன்னெண்டரை இன்ச்சு தான் நம்ம அவங்களோட ஹைட்டும் வருது. ஹைட்டு பன்னெண்டரை இன்ச்சு, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை இன்ச்சு இருக்கிற மாதிரி பட்டி பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு துணி இருக்கிற மாதிரி கரெக்டாக நீங்கள் ஃபோல்டிங் பண்ணி வச்சுருக்கணும். ஓகேங்களா. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டுக்கு எனக்கு வந்து பன்னெண்டரை இன்ச் வந்து பத்தலை. ஸோ அதனால் அந்த அந்த நாடாவுக்கு மடிச்சு அடிக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயின் போட்டு நான் ஜாயின் ஆட் பண்ணிக்கிறேன், தைச்சுக்கிறேன். ஓகேங்களா. ஸோ அந்த நாடா பீஸ்க்காக மட்டும் நான் பாருங்கள் இப்போ தனியாக பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அந்த நாடா பீஸை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு கோக்கிறதுக்காக நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல அந்த பீஸை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களோட ஹைட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக பட்டியோட ஹைட்டு பன்னெண்டரை இன்ச் இருக்குது. அதே மாதிரி அகலமும் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா. பாருங்கள், நான் சொன்னது உங்களுக்கு கால்குலேஷன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன ஹிப் ரவுண்ட் வருதோ அது கூட ஒரு டென் இன்ச்சஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக வந்து ஈஸியாக தைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இவங்களுக்கு வந்து ஹைட்டும் பன்னெண்டரை இன்ச் வந்திருக்கு, வித்தும் பன்னெண்டரை இன்ச் வந்திருக்கு. ஸோ ஓகே, இப்போ இந்த பீஸும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள், அந்த ஃபேண்ட்டோட கீழே பாட்டம் பீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ அது வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கடைகளில் வந்து அந்த ஒன் இன்ச்சுக்குன்னு சைஸு ஃபேண்ட்டு தைக்கிறதுக்குன்னே வந்து அந்த கரெக்டாக ஒன் இன்ச்லேயே வந்து நமக்கு கேன் ஒரு ரோலாகவே நமக்கு கிடைக்கிது. அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இல்லை நம்ம வச்சுருந்தோம்னா ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் அந்த மாதிரி வாங்கி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி வச்சுருந்தோம்னா உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளவோ அதில் வந்து நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சு அயன் பண்ணிவிட்டு மடித்து இந்த மாதிரி தையல் போட்டுருங்க. போட்டுட்டு மேலே ஒரு தையல் போட்டுட்டு அதே மாதிரி கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தையல் வந்து கொடுத்துடுங்க. இது எதுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கால் பகுதிகளில் கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும்போது தான் நமக்கு வந்து வியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் மேலே ஒரு தையலும் கீழே ஒரு தையலும் அடித்து அடிச்சுட்டு இந்த மாதிரி கொடுத்தாச்சு. இனி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது நல்ல பக்கம் நீங்கள் வந்து மடித்து அடித்ததுக்கப்புறம் வந்து நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் எதுங்கிறது நமக்கு தெரியும் இல்லைங்களா. அப்போ அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா
நல்ல பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து தையல் போடுங்க. எப்பவுமே நம்ம வந்து உள் பக்கமாக கெட்ட பக்கமாக திருப்பி தான் நம்ம வந்து தையல் போடுவோம். இப்போயே நம்ம நல்ல பக்கத்துக்கு மேலே தையல் போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேண்ட்டுக்கு ஃபினிஷிங் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லாக் ஃபினிஷிங்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்ஸ் தான் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நீட்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும். இப்போது நான் வந்து இந்த ஃபேண்ட்டை வந்து நல்ல பக்கமாக வச்சு தையல் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக திருப்பிக்கலாம். திருப்பிட்டிங்க அப்படின்னா அந்த எட்ஜஸ் வந்து பார்த்தா நம்ம கால் இன்ச்சில் தையல் போட்டோம் பாருங்கள், அந்த எட்ஜஸ் வந்து அப்படியே நமக்கு நீட்டாக உள்ளே போயிடும். நமக்கு ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. நமக்கு வந்து அந்த ஓவர்லாக் ஃபினிஷிங்லாம் நமக்கு கொடுக்க தேவையே இல்லை, அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட லெக் ரவுண்டு அஞ்சரை இன்ச் ரெடி அளவு நான் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அப்படியே தையல் போட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் தையல் போட்டுட்டு வரும்போது ஒரு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தையலோட அளவு டிஸ்டன்ஸ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு டிஸ்டன்ஸில் முடிக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விட்டுருங்க. அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் நம்ம கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் அந்த எட்ஜு வந்து எவ்வளவு அழகாக நமக்கு வந்து ஃபினிஷிங் ஆகியிருக்குன்னு அந்த ஓரத்தில் அந்த பிசுரெல்லாம் தெரியாமல் அது உள் பக்கமாக போயிடுச்சு. இதே மேலே இன்னொரு தையலும் நான் வந்து பார்த்தோன்னா போட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டு தையல்னா மூணு தையல் வந்து போட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் இன்னொரு லெக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள்.
அதில் வந்து க்ரட்ச்
லென்த் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் பாயிண்ட் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இந்த இந்த லெக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சென்டர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க.
நல்ல பக்கம் நல்ல பக்கம் ரெண்டும் ஜாயிண்டாக இருக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த க்ரச்சோட பாயிண்ட் இப்போ நம்ம ஃபேண்ட்டை வந்து பார்த்தோன்னா அந்த லெக் உள்ளே போகிற மாதிரி ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டோம் இல்லையா? ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தோன்னா அந்த க்ரட்ச் வந்து பார்த்தோன்னா இப்போ நீ நம்ம ஜாயின் பண்ணணும். அதில் கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லெக்குக்குள்ளே அந்த சென்டர் பாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், அந்த க்ரட்சு லென்த் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டு சென்டர் பாயிண்ட்டு அதை வச்சுட்டு இன்னொரு லெக்கோட அந்த க்ரட்சோட சென்டர் பாயிண்ட்டையும் வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அந்த க்ரட்சு பாயிண்ட் வந்து ஈக்குவலாக நமக்கு வந்து வரும். தையல் ஏற்றம் இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். பின் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவெல்லாம் அட்டாச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதாவது ஷோல்டரில் இருந்து நம்ம தையல் போடுறோம் அப்படின்னா சென்டரில் வச்சு ஷோல்டரோட சென்டரில் வச்சு நம்ம ஸ்லீவை ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் ஃபினிஷ் பண்ணுவோம். திரும்ப எகைன் மறுபடியும் ஷோல்டர்லேருந்து மெயின் பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து இன்னொரு ஆஃப் வந்து ஃபினிஷ் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அது சென்டரில் நமக்கு வரக்கூடிய ஸ்டிச்சஸ் அப்படிங்கிறனால நீங்கள் ரெண்டு தையல் மூணு தையல் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துடுங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதே நமக்கு வந்து நல்ல ஒரு ரிவர்ஸ் தையல் போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ சென்டர்லேருந்து நான் ஒரு எட்ஜ் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திருப்பி சென்டர்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு எட்ஜையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த க்ரட்சு பாயிண்ட் ரெண்டையுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு ரெண்டு லெக்கும் நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆன மாதிரி கிடச்சிடும். இப்போது இதில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு தையல்னால் மூணு தையல் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம ஃப்ரீயாலாம் உட்காந்தா அப்படின்னா சென்டரில் அந்த கிளியிற மாதிரியெல்லாம் வந்து வருது இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து நீங்கள் தையல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கணும். போட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து பாட்டம் பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் ப்ளீட் வந்து வைக்கணும். பாருங்க, நான் வந்து மூணு தையல் வந்து போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த சென்டர் பாயிண்ட் நம்ம ஜாயின் பண்ணால் க்ரட்ச் அதை ஜாயின் பண்ணோன்னே நமக்கு வந்து எப்படி கிடச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா நமக்கு அந்த பெரிய இதாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இனி நம்ம வந்து இந்த பீஸில் வந்து ப்ளீட் வந்து வைக்கணும். ஓகேங்களா? ஸோ சென்டர் பாயிண்ட் நம்ம கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. இனி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ளீட் வைக்கணும். இங்கே பாருங்கள், நமக்கு ஃபுல்லாக நமக்கு எவ்வளோ லென்த்தில் கிடச்சிருக்குன்னா ஒரு லெக்குக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடு வந்து நமக்கு டுவெண்ட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு சைடும் நமக்கு சேர்த்தும் போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிறப்போ ஒரு லெக்குக்கு ஃபார்ட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நமக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ப்ளீட் வந்து நம்ம வைக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த பாட்டம் பீஸை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அகலம் வந்து கரெக்டாக எனக்கு பன்னெண்டரை இருக்குது. ஆனால் ஹைட் வந்து பார்த்தோன்னா பதினொன்று தான் இருக்குது. ஸோ அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா கட் பண்ணும்போதே அந்த நாடா கோக்கிற பாயிண்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பீஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ அதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், ரெண்டு அதாவது ஃபோல்டிங் அதாவது நாலு துணி இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து வச்சு இந்த பட்டி பீஸ் கட் பண்ணியிருந்தோம். அப்போ நமக்கு ரெண்டு துணி வந்து பீஸாக கிடச்சிருக்கு.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா மேலே இந்த நாடா கோக்கிற துணி பீசஸ் இருக்குது பாருங்களா, ஃபஸ்ட்டு வந்து அதை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க நல்லா லென்த்தாக. ஏன்னா நமக்கு வந்து துணி அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரே துணியாக பட்டியோட ஹைட் வந்து நீங்கள் பத்து வச் வைக்கிறீங்க அப்படின்னா மேலே வந்து நாடா மடித்து அடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு நீங்கள் வந்து கொடுத்துடணும். ப்ளஸ் வந்து கீழே தையலுக்காக பன்னெண்டரை இன்ச்சு நீங்கள் எடுக்கலாம். இல்லை சப்போஸ் நீங்கள் எட்டு இன்ச்சு தான் பட்டி கொடுக்குறீங்கன்னா மேலே தையல் ம நாடா மடித்து அடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு நீங்கள் கொடுப்பீங்க. கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தையல் கொடுக்குறீங்க, அப்போ பத்தரை இன்ச்சு அப்படிங்கிறது வரும். அதாவது அவங்க அவங்களோட ஹைட்டு, அதாவது பட்டி என்ன ஹைட் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து நமக்கு வந்து இந்த மாதிரி மாறுபடும். இப்போ எனக்கு அந்த நாடா அடித்து கொடுக்கறக்காக எனக்கு அந்த கிளாத் வந்து பத்தலை. ஸோ அதனால் நான் வந்து பார்த்தோன்னா அடிஷ்னலாக இந்த கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணலாம், இந்த பட்டி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸ் தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. நாலு பீஸ் இருந்ததை நம்ம வந்து பார்த்தோன்னா ஃபோல்டிங்கில் இருந்தது. இப்போ நமக்கு வந்து ரெண்டு பீஸாக இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்க நல்லா கவனிங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லைனா ஒரு ஒன் இன்ச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இவங்களோட ஹிப் ரவுண்டு நாற்பது, ஆனால் நம்ம வந்து டென் இன்ச் அதிகமாக எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஒரு பீஸுக்கு ஒன் இன்ச் அப்படிங்கிறப்போ ரெண்டு பீஸில் வந்து நமக்கு ரெண்டு இன்ச் அப்படிங்கிறது போயிடுச்சுங்களா. இப்போ இந்த ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு தையல் வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஒன் இன்ச் வந்து அகலம் நீங்கள் விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் தையல் போட்டுட்டு வரைக்கும்
எண்டு எண்டு வரைக்குமே நீங்கள் வந்து ஃபுல்லாக தையல் போடாமல் கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒன் இன்ச் வந்து விட்டுட்டு அதுக்கு முன்னாடியே அந்த தையலை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். கீழே எண்டு வரைக்கும் கொண்டு வரக்கூடாது. அந்த ஒன் இன்ச்சோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அதே அதை டேர்ன் பண்ணி அதே தையலில் நம்ம போட்டு ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை கட் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு லென்த்தாக ஒரு பீஸ் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த நாடா கோக்கருக்கு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம இருந்துச்சு இல்லையா, இப்போ நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுற்றியும் அந்த பீஸை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச்சு நீங்கள் வந்து தையலுக்கு விட்டுட்டு இது ஃபுல்லாகவே நம்ம வந்து தையல் போட்டு எடுக்க போகிறோம். ஸோ இது நம்ம வந்து அட்டாச் பண்ணாதான் நமக்கு வந்து ஹைட் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது கரெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இது ஃபுல்லாகவே நீங்கள் தையல் போட்டு எடுத்துடுங்க. இந்த மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு இந்த பீஸை வந்து பார்த்தோன்னா திரும்ப மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திருப்பி நம்ம அந்த மேலே வந்து பார்த்தோன்னா பதிவு தையல் மாதிரி போடுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு தையல் வந்து போட்டுட்டு கீழே வந்து அந்த நாடாக்காக நம்ம வந்து மடித்து அடிப்போம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பீஸை மட்டும் அட்டாச் பண்ணி நான் வந்து வச்சுருக்கேன். இதே மாதிரி இந்த பக்கமும் அந்த பீஸை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த எட்ஜிலிருந்து இந்த எட்ஜு ஃபுல்லாக நான் வந்து இந்த பீஸை அட்டாச் பண்ணிக்கிறேன். இனி பாருங்கள், ரெண்டு பீஸையும் நம்ம வந்து அட்டாச் பண்ணியாச்சு. ஹைட் வந்து இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது, அதே மாதிரி அகலமும் கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஒன் இன்ச் விட்டு நம்ம தையல் போட்டு ஸ்டாப் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த ஒன் இன்ச் நம்ம எதுக்காக அந்த டிஸ்டன்ஸ் நம்ம விட்டோம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம மேலே இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து தையல் போடாமல் நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அதையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஹைட் வந்து நமக்கு கரெக்டாக அளந்து பார்க்கும்போது பன்னெண்டரை இன்ச்சு அப்படிங்கிறது கரெக்டாக வருது. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்? கரெக்டாக பன்னெண்டரை இன்ச்சுங்கிறது கரெக்டாக நமக்கு வந்து வருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு ஒன் இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த கிளாத்தை வந்து விட்டு தான் நம்ம தையல் போட்டிருந்தோம் இல்லையா. இப்போ இந்த ரெண்டு துணியை வந்து இப்படி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இந்த ரா எஜஸை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தையல் போடலாம். ஸோ இது எதுக்காகனா, அந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோன்னா அது ஒரு ஃபினிஷிங் நம்ம கொடுக்கும்போது அந்த பட்டி மாதிரி நமக்கு கொடுக்கும்போது நீட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் இன்னும் ஷார்ட்டாக ஆஃப் இன்ச்சில் கொடுக்கலாம். பட் ஆனால் நம்ம வந்து ஒரு ஒன் இன்ச்சில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த ரெடிமேடு ஃபேண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, குட்டியாக மடித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா அந்த ரா எஜஸை ஃபினிஷ் பண்ணிவிட்டு டோட்டல் ஹைட்டை ஃபுல்லாகவே நம்ம வந்து அடித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அடித்து அந்த ரா எஜஸை வந்து பார்த்திங்கன்னா மடித்து இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது இந்த பீஸ் வந்து பார்த்தோன்னா காட்டன் பாலிஸ்டர் மாதிரி மிக்சடு தான். ஸோ அதனால் நமக்கு வந்து நல்லா ஸ்டிஃபாகவே வந்து நமக்கு மடித்து அப்படி நல்லா ஸ்டிஃபாக நிற்கிது. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அந்த ரா எஜஸை மட்டும் நீங்கள் உள்ளே மடித்து விட்டுட்டு அப்படியே தையல் போட்டு எடுத்துடுங்க. இப்போ நமக்கு இது என்ன ஆகும்னு கேட்டோன்னா, அந்த ஒரு ஃபினிஷிங் அந்த பிளாக்கெட்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணுவோம் பார்த்துங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பேசிக் டைலரிங் கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நீட் ஃபினிஷிங் வந்து நமக்கு அந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் கிடைக்கும். அவ்வளோதாங்க. இனி நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பீஸ் வந்து நமக்கு ஒரே லென்த்தாக இருக்குது. இனி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஃபினிஷ் பண்ணணும். இந்த மாதிரி ஓப்பனில் நமக்கு இருக்குது. இனி நம்ம வந்து இந்த மேலே நம்ம அடிஷ்னல் ஒரு பீஸ் அட்டாச் பண்ணோம் பாருங்கள், அதை வந்து நாடாக்கு மடித்து அடிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அந்த ரெண்டு பீஸ் எடுத்துருந்தோம் இல்லைங்களா. ஸோ அதில் வந்து ஒரு பீஸ் தான் நம்ம ஒரு பக்கம் தான் அடிச்சிருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா ரெண்டையும் வந்து ஜாயின் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து மேலே நாடாவுக்கு மடித்து தைக்கணும். பாருங்கள், இப்போ கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த சைடு வந்து எப்படி நம்ம பண்ண போகிறோம்னா, இது வந்து பேக்கில் வரக்கூடியது. இப்போ நம்ம அந்த லுங்கி எல்லாம் மடிச்சு அடிக்கிறத பார்த்துருப்பீங்கள்ல, அந்த ரா எட்ஜஸ் வந்து உள்ளே போகிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. திரும்ப எகைன் இன்னொரு ஃபோல்டிங் வந்து பண்ணி அதுக்கு மேலே நீங்கள் வந்து தையல் போட்டுக்கோங்க. இது வந்து இந்த லுங்கி மூட்டுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஃபினிஷிங் மாதிரி இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்மள ஸ்ட்ராங்காக நமக்கு வந்து தையல் வந்து இருக்கும். இது பேக் சைடில் வந்து நமக்கு கொடுக்கறனால நல்லா ஸ்ட்ராங்காகவே நீங்கள் வந்து ரெண்டு தையல் வந்து போட்டுக்கோங்க.
கரெக்டாக வருங்க. ஃபஸ்ட்டு அந்த ரா எட்ஜஸை ஒரு ஃபோல்டு பண்ணி உள்ளே விட்டுறணும். திரும்ப அகைன் இன்னொரு ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து இந்த லுங்கி மூட்டுற மாதிரியே, ஓகேங்களா, உங்களுக்கு அதை கிளியராக சொல்லிட்டேன். இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு இப்போ இதை வந்து கிளாத்தை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி அந்த லுங்கியில் அடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி பக்கத்துலேயே வந்து இன்னொரு தையலை வந்து போட்டுக்கலாம் அது மேலேயே. ஸோ நமக்கு அந்த ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்கும்னா அந்த லுங்கி மூட்டும் போது இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும். அது ஏன்னா நமக்கு வந்து தையல் வந்து சீக்கிரம் விடாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் வந்து கொடுக்குறோம். ஸோ இது வந்து நம்ம சுடிதார் ஃபேண்ட்டோட பேக் சைடுக்கு வரக்கூடியது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டி பீஸ் ஓரளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இனி நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த நாடாக அடித்து கோக்குறது மட்டும்தான் ரெடி பண்ணணும். பாருங்கள், அந்த ரா எட்ஜஸை கரெக்டாக வந்து உள்ளே மடிச்சுட்டு கரெக்டாக அந்த ஸ்ட்ரைட்டாக நம்ம நம்ம எவ்வளோ விட்டுருந்தோமோ ரெண்டு இன்ச்சு நமக்கு வேணும்னு சொல்லி விட்டுருந்தோம் இல்லையா, அதுக்கு மேலே ஃபுல்லாக ரவுண்டாக சுற்றி நம்ம தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த இதில் தான் வந்து நம்ம நாடா கோக்க போகிறோம். அப்போ அந்த எட்ஜ்லேயுமே நமக்கு வந்து என்ன ஆகும்னு கேட்டால் ஆல்ரெடி நம்ம வந்து அந்த சென்டரில் மடிச்சு அடிச்சிருக்கிறனால அது ஃபோல்டிங்கில் தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொடுக்குறது. ஸோ இது ஃபுல்லாக சுற்றி நீங்கள் வந்து மடித்து தையல் போட்டுடுங்க. இப்போ நாடா கோக்குற பீஸும் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இந்த பார்ட்டும் இந்த பீஸை நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம பாருங்கள், கீழே வந்து இந்த பாட்டம் பீஸ் நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக அந்த பாட்டம் பீஸில் இந்த க்ரட்ச் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த சென்டர் அதை வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பட்டி பீஸ்லையும் வந்து பார்த்தோன்னா அந்த சென்டர் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பார்ட்டும் சென்டரை கரெக்டாக மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கவனிங்க, இது வந்து பாட்டம் பீஸோட சென்டர் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அது வந்து நல்ல பக்கம் என்ன பார்த்து இருக்குது, ராங் சைடு வந்து உள் பக்கமாக இருக்குது. இப்போது இந்த பட்டி பீஸோட ராங் சைடு, ஓகேங்களா, ராங் சைடு வந்து மேலே இருக்குது, அதாவது நல்ல பக்கம் நல்ல பக்கம் ரெண்டும் டச்சாக இருக்குது, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து கரெக்டாக அந்த பட்டி பீஸோட ஃப்ரண்ட் நம்ம பகுதி மார்க் பண்ணி அடித்தோம் இல்லையா, அந்த பார்ட்டும் பாட்டம் பீஸோட சென்டர் பார்ட்டும் கரெக்டாக ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து கீழே அந்த பாட்டம் பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையான ப்ளீட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் ஆல்ரெடி பாட்டம் பீஸில் வந்து ப்ளீட் பிடிச்சி வச்சுட்டு கூட நீங்கள் பட்டி பீஸையும் பாட்டம் பீஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் இதே மாதிரி ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டு வரும்போதே நீங்கள் வந்து இந்த குட்டி குட்டியாக ப்ளீட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதில் என்னாகும்னு கேட்டிங்கன்னா ப்ளீட்ஸ் வந்து ஒன்று பத்தாமல் போச்சு அப்படின்னா உங்களுக்கு பாட்டம் பீஸ் வந்து கம்மியாகவும் பட்டி பீஸ் அதிகமாகவும் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு ப்ளீட்டை வந்து பிரித்து விட்டுட்டு நீங்கள் பட்டி பீஸ் அளவுக்கு வர மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாட்டம் பீஸ் வந்து அதிகமாக இருக்குது, ப பட்டி பீஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு ப்ளீட் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். அது உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வேணுமா பேக்கில் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அந்த ரெண்டையும் அட்டாச் பண்ணும்போதே நான் தையல் போட்டுக்கிட்டு வரும்போதே நான் என்ன பண்ணுறேன்னா அங்கங்கே ஃப்ரண்ட்டில் ஒரு அஞ்சு ப்ளீட்டும் பேக்கில் ஒரு அஞ் சாரி ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெக்குக்கு அஞ்சு ப்ளீட்டு, இன்னொரு லெக்குக்கு ஒரு அஞ்சு ப்ளீட் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெக்குக்கு ஒரு நாலு ப்ளீட்டும் இன்னொரு லெக்குக்கு நாலு ப்ளீட்டும் வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாட்டம் பீஸில் ப்ளீட் வந்து கொடுக்குறேன். ஸோ இது நான் வந்து கரெக்டாக எனக்கு வந்துருச்சு அப்படின்னா நான் அதை அப்படியே ஃபினிஷ் பண்ணிடலாம். சப்போஸ் எனக்கு வந்து ப்ளீட் வந்து அதிகமாக இருக்குது பத்தலை அப்படிங்கிறப்ப நம்ம மறுபடியும் வந்து கொடுத்துக்கலாம், இல்லைனா பிரித்து விட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து தைக்கணும். இது அப்படியே ப்ளீட் வந்து தைச்சிக்கிட்டு வரலாம். வந்து பாருங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டு அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் வந்து சென்டர்லேருந்து ஆரம்பித்து திரும்ப எகைன் அப்படியே ப்ளீட் கொடுத்துக்கிட்டே போகிறேன். நான் வந்து பேக்கில் நாலு ப்ளீட், ஒரு லெக்கு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ப்ளீட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லெக் சைடு அஞ்சு ப்ளீட் இருக்கிற மாதிரி வைக்கிறேன். ஸோ நமக்கு நல்லா நீட்டாகவே வந்து ஃபினிஷிங் கிடச்சிரும். ஆனால் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் வந்து ப்ளீட் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பட்டி பீஸோட ஜாயின் பண்ணிக்கலாம். அதுவும் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். பட் ஆனால் அது உங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு வேலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி தைக்கும் போதே ப்ளீட் வந்து பிடிக்கிறேன். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி தைங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நான் வந்து பார்த்தோன்னா அது சம்மருக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஃப்ரீ டைலரிங் கிளாஸு. ஸோ அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நான் அப்டேட் கொடுக்குறேன். பாருங்கள், இப்போ வந்து எனக்கு கரெக்டாக அந்த பட்டி பீஸும் பாட்டம் பீஸும் ஈக்குவலாக நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறனால நான் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ப்ளீட் அதிகமாக வர மாதிரி ரெண்டு சைட்லேயும் ஒரு ப்ளீட் வந்து அஞ்சு ப்ளீட் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு லெக்குக்கு ஆறு ப்ளீட் இருக்கிற மாதிரி வந்து கொஞ்சம் துணி எக்ஸஸாக இருக்குது. ஸோ அதனால் அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு லெக்குக்கும் ஆறு ப்ளீட் இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சுற்றியும் ஃபுல்லாக வந்து கரெக்டாக நம்ம வந்து துணி கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா சுற்றி ஒரு ரெண்டு தையல் இல்லை மூணு தையல் நீங்கள் நாலு கூட போட்டு எடுத்துக்கோங்க. சுற்றி ஃபுல்லாக ரவுண்டாக அடிச்சுட்டே வாங்க. இப்போ நமக்கு வந்து ஃபேண்ட்டு பீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இதில் வந்து ஒரு மூணு தையல்னால் நீங்கள் நாலு தையல் வந்து போட்டு எடுத்துருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இந்த ஃபேண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. பட்டி பீஸு நம்ம வந்து நீட்டாக ரெடி பண்ணியாச்சு. பாட்டம் பீஸையும் ஜாயின் பண்ணியாச்சு. நீட்டாக நமக்கு வந்து ஃபேண்ட் ரெடி ஆகிடுச்சு. இனி நம்ம வந்து பார்த்தோன்னா நாடா மட்டும் அடித்து கோக்கணும். ஸோ அந்த ராய் ட்ரெஸ்ஸை மட்டும் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு நம்ம நாடா கடிப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி மடித்து அடித்து நீங்கள் இந்த நாடா கோத்துட்டிங்கன்னா ஃபேண்ட் வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். நீட்டாக நமக்கு வந்து பார்த்தோன்னா ஃபினிஷிங் வந்து ரெடி ஆயிரும். அங்கே பாருங்கள், அந்த ப்ளீட் வந்து வச்சது அவ்வளோ அழகாக நீட்டாக நமக்கு வந்து ஃபினிஷிங் கிடச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை.